எங்களை நேசிக்கிற அன்பின் பரமபிதாவே, அப்பா அருமையான அந்த முதல் நாள் நிகழ்ச்சியிலும் சுவாமி அப்பா நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்த தந்தமைக்காக உமக்கு சோஸ்திரம் செலுத்துகிறோம் தகப்பனேப்பா. ஆறு முதல் தகப்பனேப்பா முடிவரை உம்முடைய பிரசன்னத்தை அருளி செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமியப்பா. உற்சாகமாய் பங்கு பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனேப்பா. இதே போல சுவாமியப்பா அவர்களை மென்மேலும் தகப்பனே நீர் பலப்படுத்துவீராக சுவாமியப்பா. உற்சாகமாய் வந்து சுவாமியப்பா உம்மை மகிமைப்படுத்தக்கூடிய கிருபைகளை அளித்தீரே, அதற்காக உமக்கு சோத்திரம் செலுத்துகிறோம் தகப்பனேப்பா. இதே போல சுவாமியப்பா அப்பா இன்னும் வருகிற நிகழ்ச்சிகள் சுவாமியப்பா எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிப்பீராக சுவாமியப்பா. நாளை காலை தினத்தில் அப்பா நடக்கிற சுவாமியப்பா பரிசுத்த திருவிருந்து ஆராதனையிலும் தகப்பனேப்பா அப்பா உம்முடைய பிரசன்னத்தை அருளி செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் சுவாமியப்பா. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த பண்டிகை நாட்கள் சுவாமி உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான நாட்களாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஒவ்வொரு தேவைகளையும் சந்தித்து இந்த பிரதிஷ்டை நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அருளி செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட எப்போதைக்கும் தங்கியிருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு மேடி பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தெய்வ சமாதானத்தோடு சென்று வாருங்கள். அனைவருக்கும் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.